இந்த வீடியோ பாருங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
ஆதிபகவன் புலனக்குழு மற்றும் வலையொலி வலையொலியின் ஆய்வு பேருரை நிகழ்வில் இணைந்துள்ள அனைவருக்கும் ஜெய் ஜினேந்திரா, சம்யக் தரிசனம். இன்றைய தினம் ஆய்வு பேருரையின் முதல் நிகழ்வான இறை வணக்கத்தினை தன்னுடைய இனிமையான குரலில் மகிழ்ச்சி நிறைந்து வழங்கிய செல்வி சந்தனா அண்ணாதுரை அவர்களை மகிழ்ச்சி நிறைந்து வரவேற்கிறோம். மகிழ்ச்சி. அனைவரும் அறிய வேண்டும், நல்லற சொந்தங்கள் மொழி புலமையில் சிறந்து விளங்க வேண்டும் என்ற சிந்தனை நிறைந்து ஆதிபகவன் புலனக்குழுவின் மூலம் ஆய்வுரைகள், தத்துவ வகுப்புகள், விவாத மேடைகள், மேலும் இலக்கண பயிற்சியும் அளித்து வரும் இலக்கண செம்மல் எங்கள் ஆசான் கவிபடை கவி படைப்பதில் மங்கா திறமை கொண்டு குன்றா புக புலமையினை சமுத்திரமாக கொண்டிருக்கும் வந்தை தமிழ் மகன், நல்லற திருமகன் கவிராசர் மகராசனாரை வருக வருக என வரவேற்கிறோம். மகிழ்ச்சி. தொல்லற சிந்தனைகள் ஒலிக்கவும் இச்சிந்தனைகள் அனைத்து நல்லுள்ளங்கள் தோறும் நிலைத்து நின்றிட சிந்தனைகளுக்கு மாற்றாக முறையிலா கருத்தினை கூறும்போது அவர்களுக்கு பல்வேறு தளங்களில் பல்வேறு தருணங்களில் உரிய உயரிய நல்லற நெறிகளை எடுத்துரைத்து நல்லற நெறிகள் போற்றிட நெல்லியாங்குளம் என்ற உயரிய வளமான புனிதமான மண் நம் தமிழ்ச் சமணத்திற்கு கொடுத்ததுதான், கொடுத்த கொடைதான் பேராசிரியர் பெருந்தகை. அந்த கொடை ஜினவரத்தை போற்றும் குடையாக அமைந்து முக்குடை இதழ் மாதங்கள் தோறும் மலர கொடையாகவும் திகழ்கிறது. நெல்லியாங்குளம் தந்த வலிமையான கொடை தமிழ்ச் சமணத்தின் வரலாற்றில் அரை நூற்றாண்டு காலத்திற்குரிய இடத்தில் இடம் பிடித்து தொடர்ந்து நல்லறத்திற்கான சேவையில் அர்ப்பணிப்பினை வழங்கி வருவது என்பது வரலாறு ஆகும். அப்படிப்பட்ட பெருந்தகையான பேராசிரியர் அவர்கள் சமணத்தின் பெருந்தொகை. நாம் மறந்த தரவுகளையும் மறைந்த உண்மைகளையும் புதுவிதமான செய்திகளையும் திகட்டாது புகட்டிடும் நம் சமணத்தின் பெட்டகம், களஞ்சியம் என மேலும் ஏராளமான புகழுக்கு சொந்தக்காரராக திகழும் நமது பேராசிரியர் பெருந்தகை அவர்களை வரவேற்பதில் பெருமை கொள்கிறது ஆதிபகவன் புலனக்குழு. மகிழ்ச்சி. இறுதியாக நன்றியுரை வழங்க உள்ள நல்லற ஆர்வலர், மொழி ஆர்வலர் மதிப்பிற்குரிய திருமதி பத்மபிரியா அப்பாண்டைராஜ் லண்டன் அவர்களை மகிழ்ச்சி நிறைந்து வரவேற்கிறோம். மேலும் மங்கள வாழ்த்தினை ஒலிக்க உள்ளவரையும் ஆர்வத்தோடு வாரா வாரம் காணொலியில் இணையும் அன்பு நல்லற உறவுகளையும் வருக வருக என புலன குழுவின் சார்பாக வரவேற்கிறோம். மகிழ்ச்சி. நன்றி.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய நிறைய நல்ல நல்ல வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காம இந்த ஆதிபகவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.